மேடையிலே வீற்றிருக்கும் சன்னிதானங்களே, அறிஞர் பெருமக்களே, அருட்செல்வர் அவர்களே, உங்கள் எல்லோருக்கும் முதலிலே என்னுடைய வணக்கத்தை கூறி வணக்க உரையாக ஒரு சில நிமிஷங்கள் நான் என்னுடைய வணக்கத்தை மாத்திரம் கூறி விடைபெற விரும்புகின்றேன். 300 ஆண்டுகளுக்கு முன்னால் குமரகுருபரர் என்ற ஒரு துறவி தமிழ்நாட்டிலே தோன்றினார். அவர் தருமபுரம் மடாதிபதியிடம் சென்று தீட்சை பெற்றார் என்று வரலாறு கூறுகின்றது. அவர் தமிழை மாத்திரம் படிக்கவில்லை, தன்னுடைய யோக அனுபவத்தின் மூலமாக ஹிந்தியையும் படித்து காசிக்கு சென்று, எனக்கு சற்று முன் பேசியவர்கள் சொன்னார்கள், சுவாமிகள் எதையும் கேட்கக்கூடாதுன்னு சொன்னார்கள். குமரகுருபரர் கேட்டார் சுல்தானை பார்த்து, குடு எனக்கு இவ்வளவு நிலம் என்று சொல்லி. அந்த நிலத்தை தான் இப்பொழுது காசி மடம் இருக்கின்றது. ஆகவே நான் என்னுடைய வணக்க உரையாக கூறிக்கொள்வதெல்லாம், சுவாமிகள் தமிழகத்தில் உள்ள ஒரு சின்ன வட்டத்திற்குள்ள மாத்திரம் தன்னுடைய சேவையை செய்யாமல் பல மொழிகளை கற்று நம்முடைய ஆன்மீகத்தின் உயர்வையும் சைவத்தின் சிறப்பையும் இந்தியா பூராவும் தெரியுமாறு செய்வதற்கான ஒரு ஆக்கப்பணியை செய்ய வேண்டும். சுந்தரடிகளை ஏதோ இறை வேலையில் ஈடுபட்டவர்களுக்கு மாத்திரம்தான் தெரியும், அப்படி இருக்கக்கூடாது. இந்தியா பூராவும் சைவத்தை தெரிவிக்கின்ற அளவுக்கு அவர்கள் ஒரு அடிப்படை அமைத்து அதற்கான இளம் சிறார்களை தயார் செய்து அவர்களுக்கு முறையாக சைவத்தை போதித்து இதுதான் உலகத்தின் ஆதி சமயம் என்பதை உலகத்துக்கு தெரிவிக்குமான ஒரு இயக்கத்தை அவர்கள் ஆரம்பிக்க வேண்டும். கோயிலை கட்டலாம், திருப்பணிகள் செய்யலாம். ஒரு ஜீயர் சுவாமிகள் 80 வயசுக்கு அப்புறம் ஸ்ரீரங்கத்திலே உலகம் வியக்கின்ற ஒரு கோபுரத்தை கட்டிவிட்டு போயிட்டார். இருக்க அவர் போல. ஆனால் அப்படிப்பட்ட திருப்பணிகள் எல்லாம் செய்ய முடியும், அது செய்கின்ற ஆற்றல் உண்டு. ஆனால் இதையெல்லாம் விட சிறந்த ஆற்றல் நம்முடைய சைவ சயந்தான் ஆதி சமயம் என்பதை உலகுக்கு அறிவிக்கின்ற முறையிலே இளம் சிறார்களை, சீடர்களை தயார் செய்து உலகமெங்கும் அனுப்ப வேண்டும். ராமகிருஷ்ண மிஷன், ராமகிருஷ்ண மட துறவிகள் எப்படி பணியாற்றுகிறார்களோ அதுபோல நமது சைவ துறவிகள் பணியாற்ற வேண்டும்.
வெறும் காவி உடையிலே தோற்றமளித்து மாத்திரம் போராது. அவர்கள் உண்மையாக ஞான யோக பயிற்சியை உடையவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பயிற்சியை பெற்றவர்கள் மூலமாக இந்த உலகத்திலே எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்பதை நம்முடைய பழைய ஞான யோகிகளுடைய வரலாறு இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அப்படிப்பட்ட துறைக்கான ஒரு அடிப்படையை அவர்கள் செய்வார்கள், செய்ய வேண்டும் என்று நான் ஒரு ஹிந்து என்ற முறையிலே, ஒரு சைவன் என்ற முறையிலே என்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாதுளம்பழத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதிலே ஒவ்வொரு அறை இருக்கும். அந்த அறையிலே இருக்கிற முத்தை எடுத்துவிட்டு இன்னொரு அறையில் இருக்கிற முத்தை அதுக்குள்ளே வைக்க முடியாது. அந்தந்த அறையில் அந்தந்த முத்து தான் இருக்க முடியும். அதுபோல எங்கள் தலைவர் அருட்செல்வர் அவர்கள் நமது இதயத்திலே சுந்தர சுவாமிகளுக்கென்று ஒரு அறை வைத்திருக்கிறார். அந்த இடத்திலே இன்னொரு சாமி எடுத்து உட்கார்ந்து வைக்க முடியாது. அவர்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு ஜனக மகர்ஷி சுகரை ஏற்றுக்கொண்டது போல அவர்கள் சுந்தர சுவாமிகளை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்கள்தான் சுவாமிகள் என்பதை நான் தைரியமாக ஏற்றுக்கொள்கின்றேன். அதுதான் நான் வணக்கம் செய்வதற்கு மூல காரணம். என்னுடைய வணக்க உரைக்கு அடிப்படையே அவர்கள் சுந்தர சுவாமிகளை ஏற்றுக்கொண்டு அவர்கள் மூலமாக பல பணிகளை செய்ய முடியும் என்ற நம்பிக்கையிலே மகத்தான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல தொடர்ந்து இந்த பணி நடக்க வேண்டும். இந்த பணி வெறும் ஒரு 60வது ஆண்டு விழா பணியாக இல்லாமல், ஒரு மடாதிபதியுடைய வெள்ளி விழா பணியாக இல்லாமல், இந்த மடம் தோன்றிய 80வது ஆண்டு பணியாக இல்லாமல், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து வருகின்ற பெரும் பணிக்கு அடிப்படையாக சுந்தர சுவாமிகள் ஒரு பெரிய லட்சியத்தோடு பல இளைஞர்களை உண்டாக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் செய்வார் என்றும் இறைவனை வணங்கி என்னுடைய வணக்க உரையை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்று இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அவருடைய 100 ஆண்டு விழாவிலே நான் மீண்டும் வந்து வணக்க உரை சொல்லுவேன் என்று அவர்களுக்கு கூறிக்கொள்கின்றேன்.